ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேவல்களுக்கு கோழிகளுக்கு வரக்கூடிய அம்மை நோய். இந்த அம்மை நோயை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஃபுல் டீட்டெயிலாக வந்து. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐடியை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துன்னு இருக்கீங்க. கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் வந்து நம்மளுக்கு வந்து தொடர்ந்து வீடியோ போகிறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அம்மை நோயின்றது வந்து இந்த கிளைமேட்டில் வந்து நிறைய பேர் வந்து பாதிச்சிருக்கும். ஏன் நம்ம வீட்லேயே வந்து சேவல் கோழிங்களுக்கு வந்து அம்மை நோய் வந்திருக்கு. இந்த வீடியோவில் நீங்களே பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன மேட்ருன்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய பேர் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் புரியலன்னு மறுபடியும் கால் பண்ணியெல்லாம் கேட்குறீங்க. இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா அதில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது, என்னென்னலாம் நம்ம மெடிசன் பண்ணுறதை வந்து உங்களுக்கு வந்து கிளியராக வந்து நான் வீடியோ போட்டுன்னு இருக்கேன். அது வந்து நீங்கள் ஒன்று ஒன்றும் நீங்கள் பாதியில் பாதியில் விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அது வந்து நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிறைய வந்து தேவையில்லாத வீடியோலாம் பார்க்குறோம். இது வந்து ஒரு சேவல் கோழி வளர்க்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணி கொஞ்சம் ஒரு நம்ம வீடியோவே வந்து ஒரு 4-5 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் அவ்வளோதான் வீடியோவே போடுறோம். அதை நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கும் நிறைய புரியும். ஓகே, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து நானும் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி யாருக்கு என்ன வீடியோ போடணுமோ கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருங்க. நம்மளால் வந்து தொடர்ந்து வீடியோ வந்து எல்லாமே ரெடி பண்ணி தான் போட்டுன்னு இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னே கேட்டவங்களது எல்லாத்தையும் நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். இப்போ நீங்கள் கேட்குற மொத்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கங்க. ஒரு 20 நாள் 10 நாள் அந்த மாதிரி வந்து நீங்கள் கேட்குற மொத்த வீடியோ வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். மொத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ நீங்கள் கேட்குற மொத்த வீடியோ வந்து நம்ம மொத்த வீடியோ நான் உங்களுக்காக போடுவேன். அதனால் வந்து வெயிட் பண்ணி வீடியோ பார்த்துக்குங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அம்மை நோய் எதனால் வருதுன்றதை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் அவங்க. இந்த அம்மை நோய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளைமேட் வந்து வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ டக்குன்னு வந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால நிறைய வந்து அம்மை போட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேவல் கோழிங்களுக்கு வந்து அதிகமாக வந்து உடம்பு ஹீட் ஆகிடும். உடம்பு ஹீட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அம்மை போட ஆரம்பிக்கும். அதே மாதிரி எந்தெந்த கோழிங்களுக்கு வந்து வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, சின்ன கோழி குஞ்சுங்க ஒரு மாதத்து கோழி குஞ்சுலேருந்து ஒரு 8 மாதம் 6 மாதம் இல்லை 7 மாதம் இந்த மாதிரி பட்டாங்க விடைங்களுக்கு வந்து அதிகமாக வந்து வரும் இந்த மாதிரி அம்மை நோய். பெரிய சேவல் கோழிங்களுக்கு வந்து கொஞ்சம் வராது. ஏன்னா அதுங்கெல்லாம் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிரும். இது வந்து புதுசாக வந்து வளர்ந்து வர ஸ்டேஜில் இருக்கிற கோழிங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி வந்து பாதிப்பு வரும். இதனால் வந்து நீங்கள் கவனிக்காமல் விட்டாவும் பாதிப்பு பெருசாகவும், அதே மாதிரி நீங்கள் கவனிச்சிட்டிங்கனாக்கா ஈஸியாகவும் குணப்படுத்திடலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான இது தான். சேவலுங்க கோழிங்களுக்கு வந்து அந்த அம்மை நோய் வரப்போவே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்து டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். நீங்கள் கொஞ்சம் நாள் ஆச்சுனாக்கா அதுக்கப்புறம் ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேவல் கோழிங்களுக்கு வந்து அதிகப்படியான ஹீட் ஆகிட்டுருக்கும். உடம்பெல்லாம் ஹீட் ஆகிட்டு உள்ளெல்லாம் வயிற்று உள்ளே மொத்தமே வந்து புண்ணாயிடும்.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இது மூணுத்தையும் கட் பண்ணி அந்த கோழிங்க பிடிச்சி வாயில் போட்டு விட்ருங்க. அதுங்க வந்து சாப்பிடாதுங்க. ஏன்னா வந்து அந்நேரத்துக்கு உடம்பு வலியில் வந்து அந்த மாதிரி புண்ணாயிடுச்சுன்னா அதுங்களால் சாப்பிட முடியாது. நிறைய புண்ணாயிடுச்சுன்னா வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இது மூணுத்தையும் வந்து தொடர்ந்து வந்து போட்டுன்னே வாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா முகம் ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை எடுத்துங்க. வேப்பிலை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் இது மூணுத்தையும் வந்து கலந்துருங்க. கலந்துட்டு சேவல் கோழிங்களில் இருக்கிற கோழி குஞ்சு எல்லாத்துக்கும் வந்து முகம் எங்கெங்கெல்லாம் வந்து அந்த பொக்கு மாதிரி இருக்குதோ அது ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பொக்கெல்லாம் கழண்டிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நியோஸ்பிம் ஆயில்மெண்ட்டு நம்ம இப்போ போடுற பாருங்க, இந்த ஆயில்மெண்ட்டு எடுத்து முகம் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இதை அப்ளை பண்ணிங்கனாவே தொடர்ந்து ஒரு 3 நாள் இல்லை 4 நாளைக்குள்ளே பக்காவாக ரெடி ஆகிடும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து சேவல் கோழிங்க வந்து அதிகமாக வந்து தீவனம் எடுக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணில் நம்ம இப்போ இந்த சேவல்கள்லாம் வந்துருக்கிற மாதிரி கண்ணில் அதிகமாக வந்துச்சுன்னா உடனே பாருங்கள். இந்த மாதிரி கண்ணில் வந்து பாதிப்பு ஆயிடுச்சுன்னா நம்ம அப்புறம் கண்ணு போயிடும். அந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த நியோஸ்பிம் ஆயில்மெண்ட் வந்து நம்ம தொடர்ந்து விட்டுனே வந்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த கண் எதனா பாதிப்பானால் கூட ஈஸியாக ரெடி ஆகிடும். சீக்கிரமாக வந்து ரெடி ஆகும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதனால் வந்து இது மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து அப்ளை பண்ணி வந்தீங்கன்னா ஈஸியாக தொடர்ந்து ஒரு 3 நாள் இல்லை 4 நாளைக்குள்ளே பக்காவாக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து தொடர்ந்து நான் போட்டுனே இருக்கேன். நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.